வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள், வங்கி ஏலத்தில் உள்ள சொத்துக்கள் சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ளதையும் நான் போட்டிருக்கிறேன். கீழே உள்ள பட்டியலை பாருங்கள். உங்கள் பகுதி அல்லது சொத்து வகை உள்ளதா என்பதை சரிபார்த்து நேரத்தை மிச்சப்படுத்தி உங்கள் கனவு சொத்தை விரைவில் கண்டுபிடியுங்கள். உங்கள் இடம் பட்டியலில் இருந்தால் கீழே சென்று ஒவ்வொரு சொத்திற்குமான முழு ஏல விவரங்களையும் பார்வையிடுங்கள். அதாவது என்னென்னா, நான் கீழே வந்து குயிக் வியூ அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஏரியாவில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் டக்குன்னு பார்த்துடலாம். அதனுடைய டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பாருங்கள். ஏல சொத்துக்கள் குயிக் வியூ என்ன இருக்குன்னா, சீரியல் நம்பர் முந்நூற்றி இருபத்தி நாலு வீடு இருக்குங்க. மொகப்பேர் ஈஸ்ட்டு நாற்பது லட்சம். ஏழு தேதி டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முந்நூற்றி இருபத்தஞ்சி சீரியல் நம்பர் அடுக்குமாடி அடுக்குமாடி வீடு வில்லிவாக்கம் இருபத்தஞ்சி லட்சங்க. நவம்பர் இருபத்தி எட்டு ஏலம். முந்நூற்றி இருபத்தாறு சீரியல் நம்பர் அடுக்குமாடி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. வில்லிவாக்கம் இருபத்தஞ்சி லட்சம், நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. அதாவது வில்லிவாக்கத்திலே ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அடுக்குமாடி வீடு வந்து ரெண்டு இருக்குது. அப்புறம் முந்நூற்றி இருபத்தி ஏழு அடுக்குமாடி வீடு கார் பார்க்கிங் இருக்குது. வில்லிவாக்கம் அறுபத்தோரு லட்சம் இருக்குது. வில்லிவாக்கத்திலே மூணு ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்பர் நவம்பர் இருபத்தெட்டு ஏலம். வீடு ஏலத்துக்கு வருதுங்க. வேப்பேரியில் அஞ்சு அஞ்சு கோடியே பன்னெண்டு லட்சம், நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வீடு ஏலத்துக்கு வருது. ரெட் ஹில்ஸு பதிமூணு பதிமூணு கோடியே ஐம்பது லட்சம், நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சீரியல் நம்பர் முந்நூற்றி முப்பது அடுக்குமாடி வீடு பேஸ்மெண்ட்டு சைதாப்பேட்டை ஒன்று ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம், நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சீரியல் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வணிக வளாகம் அம்பத்தூர் அறுபத்தெட்டு லட்சம், நவம்பர் ரெண்டு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முந்நூற்றி முப்பத்தி மூணு சீரியல் நம்பர் வணிக வளாகம் வந்திருக்குங்க. டி நகரில் இருபத்தெட்டு கோடியே ஏழு லட்சங்க, அக்டோபர் முப்பது ஏலம். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மொகப்பேர் ஈஸ்ட்டு நாற்பது லட்சங்க. அடுக்குமாடி வீடு வேளச்சேரியில் வந்திருக்கு. எண்பத்தி மூணு லட்சத்து ஃப்ளாட் எண்பத்தி மூணு லட்சத்து அறுபதாயிரம், டிசம்பர் ஒன்று ஏலம். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆதம்பாக்கம் ரெண்டு கோடி எண்பத்தி ரெண்டு லட்சம், டிசம்பர் ரெண்டு. ஹோட்டல் கட்டிடம் அம்பத்தூரில் ஏலத்துக்கு வந்திருக்கு முப்பத்தாறு லட்சம், நவம்பர் இருபத்தி ஒன்பது ஏலம். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கொரட்டூர் எழுபத்தோரு லட்சம், நவம்பர் இருபத்தொம்போது ஏலம் தேதி. முந்நூற்றி முப்பத்தொம்பது சீரியல் நம்பர் வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆதம்பாக்கம் ரெண்டேகால் கோடி, நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மனை ஏலத்துக்கு வந்திருக்கு. பள்ளிப்பட்டு கிராமம் அறுபத்தி மூணு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம், நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஒவ்வொரு சொத்தும் கீழே முழு விவரத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ உங்களுக்கு நீங்கள் மேலே பார்த்தீங்களா, ஷார்ட்டாக பார்த்தீங்களா, அதிலோட விரிவாக்கம் தான் இதில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணுங்க இதில் போய் எல்லாமே பார்த்துக்கலாம். முந்நூற்றி இருபத்தி நாலு சொத்து வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஜேஜே நகர் கிழக்கு, அம்பத்தூர் தாலுக்கா, சென்னை. லேண்ட் ஏரியா நானூற்றி அறுபது சதுரடி, கட்டட பகுதி முந்நூற்றி எண்பத்தோரு சதுரடி கிரவுண்ட் ஃப்ளோரு, முந்நூற்றி அறுபத்தோரு சதுரடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
விலை வந்து நாற்பது லட்சம். ஏழாம் தேதி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் ஒரு மணிக்கு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மூன்றாவது தளம், சிட்கோ நகர் பிரதான சாலை, வில்லிவாக்கம், சென்னை. கட்டப்பட்ட இடம் வந்து ஐநூறு சதுரடி. யூடிஎஸ் வந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தஞ்சி லட்சம். ஏழு தேதி இருபத்தெட்டு நவம்பர் காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். முந்நூற்றி இருபத்தாறு சீரியல் நம்பர் அடுக்குமாடி மூன்றாவது தளம், சிட்கோ நகர் பிரதான சாலை, வில்லிவாக்கம். கட்டப்ப பில்டப் ஏரியா ஐநூற்றி ஒம்பது சதுரடி. யூடிஎஸ் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தஞ்சி லட்சம். நவம்பர் இருபத்தெட்டு ஏழு தேதி காலை பதினொன்றுலேருந்து இப்போ ஒரு மணி வரைக்கும். சீரியல் நம்பர் முந்நூற்றி இருபத்தேழு அடுக்குமாடி நாலாவது தளம், எம்டிஹெச் சாலை, வில்லிவாக்கம், சென்னை. பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி. யூடிஎஸ் நானூற்றி இருபத்தேழு சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் அறுபத்தோரு லட்சம். நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணிக்கு ஏலம். சீரியல் நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு வீடு, வேப்பேரி, சென்னை மூணு பின்கோடு. ஏ லேண்ட் ஏரியா வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் அஞ்சு கோடியே பன்னெண்டு லட்சத்து இருபத்தொம்பதாயிரம். ஏழாம் தேதி நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு காலை பதினோரு மணி. முந்நூற்றி இருபத்தொம்பது சீரியல் நம்பர் வீடு, தண்டல் காலனி கிராமம், ரெட் ஹில்ஸு, சென்னை. பரப்பளவு ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு ஒன்பது ஏக்கர். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் பதிமூணு கோடியே ஐம்பது லட்சங்க. ஏழாம் தேதி பத்து நவம்பர் காலை பதினொன்று. அடுக்குமாடி எண் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. மூன்றாவது தளம், சைதாப்பேட்டை, கிண்டி தாலுகா, சென்னை. பில்டப் ஏரியா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி சதுரடி. பேஸ் அடித்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர் ஆயிரம் சதுரடி. யூடிஎஸ் வந்து எழுநூறு சதுரடி ப்ளஸ் நானூற்றி ஐம்பத்தெட்டு சதுரடி. வங்கி கோட் பண்ணி வயசு ஒரு கோடி இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். ஏழாம் தேதி நவம்பர் அஞ்சு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும். முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வணிக சொத்து, முகவரி அம்பத்தூர், சென்னை. பரப்பளவு எண்ணூற்றி முப்பத்தொம்போது சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு அறுபத்தெட்டு லட்சம். ஏழு தேதி வந்து நவம்பர் இருபத்தி எட்டு காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். சீரியல் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு வணிக சொத்துங்க. முகவரி டி நகர், சென்னை பதினேழு. நிலம் வந்து ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு சதுரடி. கட்டப்பட்ட பகுதி முப்பத்தி ஒன்பது ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தெட்டு கோடியே ஏழு லட்சத்து பதினாறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய். ஏழு தேதி அக்டோபர் முப்பது காலை பதினொன்று. முந்நூற்றி முப்பத்தி நாலு வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஜேஜே நகர் கிழக்கு, அம்பத்தூர் தாலுகா, சென்னை. லேண்ட் ஏரியா வந்து நானூற்றி அறுபத்தெட்டு சதுரடி. கட்டப்பட்ட பகுதி வந்து முந்நூற்றி எண்பத்து ஒரு சதுரடி. தரைத்தளம் ப்ளஸ் முந்நூற்றி எண்பத்தோரு சதுரடி கிரவுண்ட் ஃப்ளோர், முந்நூற்றி அறுபத்தோரு சதுரடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். வங்கி கோட் பண்ண ப்ரைஸ் நாற்பது லட்சம். ஏழு தேதி வந்து டிசம்பர் மூணு ஒன்று ஒரு மணியிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். முந்நூற்றி முப்பத்தஞ்சு அடுக்குமாடி எண் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. எஃப் ஒன் முதல் தளம், வேளச்சேரி, மாம்பலம், கிண்டி தாலுகா, சென்னை. பில்டப் ஏரியா ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி. யூடிஎஸ் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி. கார் பார்க்கிங் உள்ளது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் எண்பத்தி மூணு லட்சத்து அறுபதாயிரம். ஏழு தேதி டிசம்பர் ஒன்று மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும்.
வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. முகவரி ஆதம்பாக்கம், சென்னை எண்பத்தெட்டு. நிலம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு சதுரடி. கட்டப்பட்ட பகுதி அஞ்சு ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடி. தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம், இரண்டாவது தளம். வங்கி கொடுப்பன பைசா ரெண்டு கோடி எண்பத்தி ரெண்டு லட்சங்க. ஏழாம் தேதி வந்து டிசம்பர் ரெண்டு மாலை ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். முந்நூற்றி முப்பத்தேழு கட்டடம்ங்க. தீர்த்த கிரியம்பட்டு கிராமம், அம்பத்தூர் தாலுகா, சென்னை. ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு சதுரடி. கட்டட பரப்பளவு வந்து எண்ணூறு சதுரடி. தரைத்தளம் வந்து எழுநூற்றி எண்பத்தி நாலு சதுரடி. முதல் தளம், தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம். ஓகேவா? வங்கி கொடுப்பனை பேச முப்பத்தாறு லட்சம். ஏழாம் தேதி வந்து நவம்பர் இருபத்தொம்போது மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். முந்நூற்றி முப்பத்தெட்டு ஃப்ளாட்டு ஏலத்துக்கு, அப்பார்ட்மெண்ட் ஏலத்துக்கு வந்திருக்கு. கொரட்டூர் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, சென்னை. பதினோராவது ஃப்ளோருங்க. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒரு சதுரடி. யூடிஎஸ் இரநூத்தி ஏழு புள்ளி இருபத்தொம்போது சதுரடி. கார் பார்க்கிங் ஒன்று, திறந்தவெளி கார், அதாவது ஓப்பன் கார் பார்க்கிங். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் எழுபத்தோரு லட்சம். ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தொம்போது காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். முந்நூற்றி முப்பத்தொம்போது வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆதம்பாக்கம், வேளச்சேரி கிராமம், தாம்பரம் தாலுகா, சென்னை. லேண்டு வந்து எவ்வளோன்னா நாலாயிரத்தி எண்பது சதுரடி. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நானூறு சதுரடி. தரைத்தளம் எண்ணூற்றம்பது சதுரடி. முதல் தளம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் ரெண்டே கால் கோடி ரூபா. ஏழாம் தேதி இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும். முந்நூற்றி நாற்பது சொத்து நிலம், பள்ளிப்பட்டு கிராமம், திருவள்ளூர். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் அறுபத்தி மூணு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம். ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பிற்பகல் மூணு மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம். மறுபடியும் சொல்கிறேன், எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம். அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. எண்டிங் லைன்ஸ். உங்கள் பேரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும் நண்பா. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். அதாவது நீங்கள் வந்து நான் போடுற வீடியோவை லைக் பண்ணால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதனால தான் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டெய்லி அலர்ட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கோ அல்லது உங்களது நண்பர்களுக்கோ உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகைகள் ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.